ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்குரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி உபயராசி தனுர் ராசி. மற்றவரை தூக்கிவிடும் எண்ணம் கொண்ட ராசி, மற்றவரை வாழ வைக்கும் சமூக அக்கறை கொண்ட ராசி இந்த தனுசு ராசியில் உதித்த மகா தங்கங்கள். இவர்களுக்கு இன்னும் தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்திலிருந்து இவர்கள் வாழ்க்கையில் உயர்வான ஒரு உன்னத யோகம் காத்து கொண்டிருக்கின்றது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, மூலம் நட்சத்திரத்தில் அபராதம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமான வாழ்க்கையும் அப்பன் அறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் அருமையான ராஜயோகமும் காத்திருக்கின்றது. ஏனெனில் உங்கள் ராசிநாதனாக இருக்கும் குரு பகவான், உங்கள் சுகஸ்தானாதிபதியாக இருக்கும் குரு பகவான் ஏழில் உட்கார்ந்து ராசியை பார்த்து வரை யோகத்தை கொடுத்தார். ஆனால் இன்னும் தொண்ணூத்தாறு மணி நேரம் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து வரும் அதிசார குரு பயிற்சியினால் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் நான்கு குருவன் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். இந்த பன்னிரண்டு என்பது தனி வீட்டுக்கு பதினொன்று என்ற விதியின்படி பன்னெண்டாம் வீட்டை உங்கள் ராசிக்கு விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது தனவரவு பணவரவு பஞ்சமில்லாமல் பலவழிகள் கட்டுக்கட்டாய் வரக்கூடிய நேரமும், தனவரவு தகுதிக்கு மீறி உங்களுக்கு சேரக்கூடிய நேரமும், ஒளிமயமான எதிர்காலம் கிடைத்து உயர்ந்த உன்னதமான ராஜ மரியாதையும் ராஜ கம்பீரமும் தனுர் ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் எளிமயமான வாழ்க்கையும் ஒளிமயமான உன்னத யோகமும் காத்திருக்கிறது. இப்படி ஒரு தனயோக தனயோக நிகழ்வு நடப்ப இனிமே இவர்கள் பன்னிரண்டு வருடம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளை. ஏனெனில் உங்கள் ராசிக்கு தனாதிபதியாக இருக்கும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் காலபுருஷனுக்கு பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய மீனராசியில் இருந்து கொண்டு அந்த மீனராசியில் உள்ள சனி பகவானை குரு பகவான் ஒன்பதாவது உச்ச பார்வையால் பார்க்கும் பொழுது அந்த நான்காம் இடம், அதாவது அர்த்தாசிரம சனி என்ற விதியின்படி அந்த அர்த்தாசிரம சனி உங்களுக்கு மண்மனை சிறச்சொத்து யோகத்தை பல வழிகளில் குவிக்கப் போகுது. இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் ராஜா பட்டியலில் நீங்கள் வலம் வரப்போறீங்க. தனுருசு ராசி உதித்த மகா சிகரங்கள். அந்த வகையில் நீங்கள் மகா யோகம் பெற்றவரும் மகா தனயோகம் பெற்றவர்களுமாகிய நீங்கள் இனிமேல் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு பல வழிகளில் முயற்சியை பலிக்கப் போகின்றது. நீங்கள் பல வழிகளில் தனயோகம் மனக்கோரா யோகத்தை பெற்று மிகப்பெரிய ராஜ சமூகத்தில் நீங்கள் வலம் வரப்போறீங்க. இந்த தனுசு ராசி உதித்த மகா தங்கங்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு மகா சாதகமாகவும் மகா யோகமாகும் இந்த காலகட்டங்களில் இருக்கின்றன. அப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமேல் சகோதர சகோதரிகளே நீங்கள் பன்னிரண்டு வருடம் காத்திருக்க வேண்டும். ஒரு மாமாங்கம் என்று காத்திருக்க வேண்டும். இந்த உச்சக்குரு உங்கள் ராசிக்கு எட்டு பை இனிமே பன்னிரண்டு வருடமாகும். அந்த வகையில் பல தலைமுறைக்கு சேர்க்கக்கூடிய சொத்து சுகத்தை, ஸ்திரச்சொத்து யோகத்தை, தனப்பாக்கிய யோகத்தை, பால்பாக்கிய யோகத்தை சிம்ம தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ராஜ கம்பீரமாய் வளம் வள போகிறாங்க. பன்னெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும், மண்மனை சிறச்சொத்தை வாங்கி ஆளக்கூடிய நேரமும், தன சம்பத்து யோகமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகிறது தனுராசி தங்கங்களுக்கு. அந்த வகையில் இந்த ராசிக்காரர்கள் மகா சாதுரி யோகம் பெற்றவராய், தன்னம்பிக்கை மிகுந்தவராய், வாக்கு சாதியம் பெற்றவராய், வல்லமை பெற்றவராய் வலம் வர போறாங்க. ஏனெனில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியும் அதே குரு உச்ச பார்வை ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது தனவரவுக்கு குறைவு இருக்காது. வெளிநாட்டு வழியிலிருந்து வருமானம் விண்ணை மூட்டும் அளவுக்கு, கட்டு கட்டா சேரும் அளவுக்கு பீரோலில் பல நூ பல நூறு கட்டுகளை ஐநூறு ரூபாய் கட்டுகளை அடித்து அழகு பார்க்கும் நேரமும், தங்கத்தட்டிலை சாப்பிட்டு நீங்கள் மிகப்பெரிய ராஜ கம்பீரமாக வாழக்கூடிய நேரமும் இந்த தனுசு ராசுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களை ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக ஆக்குகிறது. அவருடைய விசேஷ தனப்பார்வை ஒன்பதாவது ஒளிமயமான பார்வை உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய மீனராசியை பார்க்கும் பொழுது அங்குள்ள சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாசிரம மண்மனை சிறச்சொத்திகளை உங்களை வில்லங்கத்தை கொடுத்திருந்தாலும் இனிமேல் அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கப் போகின்றது தனுசு ராசி நேயர்களுக்கு. அந்த வகையில் இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வுகளை எதிர்பார்ப்பவர்கள் முற்பொழி செய்த நல்ல கர்மாவை அனுபவித்தவர்கள் மட்டுமே நான்காம் இடம் சுகஸ்தானத்தை குரு பகவான் உச்ச குரு இந்த காலத்துக்கு பார்ப்பது யோகம் தரும். அந்த வகையில் இந்த அதிசார குருவும் உங்கள் மூண்டி உள்ள ராகுவும் முயற்சிகள் அனைத்தையும் பழிக்கக்கூடிய நேரத்தை கொடுத்து இந்த சனி பகவானும் ராகு பகவானும் குரு பகவானும் இன்னும் எண்பத்தி நாலு நாட்கள் எழில்மயமான வளர்ச்சியை பெற்று வண்ணமயமான வாழ்க்கை பெற்று உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அவலாக அபிலாக ஆசைகள் தீர்க்க பெற்று மிக பெரும் மன்னவனாய் எங்கும் போன்ற தென்னவனாய் இவர்கள் வலம் வரப்போறாங்க. அரசியலில் ஏற்கனவே சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு பதவி யோகம் கிடைக்கக்கூடிய ராஜயோகமும், மேலும் திடீரென ராஜாங்க சர்வத ராஜயோக பதவியும் சிலருக்கு கிடைக்கப் போகின்றது தனுராசி நேயர்களுக்கு. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். மேலும் கல்வியில் மாணாக்கர்களுக்கு உயர் படிக்கக்கூடிய நேரமும் அதற்கான பணபரமும் தனபரமும் கிடைத்து அவர் உயர் படிக்கும் நேரத்தையும் இந்த குரு பகவான் இவர்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். சில தனுசு ராசிகள் சொந்தமாக வீடு குடி போகக்கூடிய நேரமும், இந்த தொண்ணூறு நாட்களுக்கு அடுக்குமாடி சிரசுத்தி வாங்கக்கூடிய நேரமும், திடீரென்று ரியல் எஸ்டேட் போன்ற மண்மனை ஏக்கர் கணக்கில் வாங்கி குவிக்கக்கூடிய நேரங்களும் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார். நாரடி நீங்க ரெடியா, நாரடி நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கும் பொழுது அதை ரிசீவ் என்று நீங்கள் பெற்றுக்கொள்ள இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் ஆவலாய் ஆர்வமாய் அதிசயமாய் நீங்கள் குரு பகவானை துதிக்கும் பொழுது, முருகப்பெருமானை நீங்கள் நினைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை எண்ணிலா செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாங்க மரியாதையை பெற போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே, இந்த தனுசு ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் முடிந்தால் தென்முக கடவுளான அப்பன் பழனிமலை தண்டாயுதபாணியை ஒரு வியாழக்கிழமை இவர்கள் சென்று முருகப்பெருமானை ராஜ தரிசனத்தை பார்த்து முருகப்பெருமானை நெஞ்சுக்கு நேராக நின்று உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா என்ற எண்ணங்களின் நோக்கத்தோடு என் அப்பன் முருகப்பெருமானை நீங்கள் நேருக்கு நேராக நின்று வழிபட்டு ஓம் சரவணபவ என்று வழிபட்டு அங்குள்ள பஞ்சாமிர்தத்தை நீங்கள் மனதார சுவைத்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கடன், வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் தீரக்கூடிய நேரமும் உங்கள் பழனி தண்டாயுதபாணி உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகத்தை கொடுத்தது இந்த எண்பத்தி நாலு நாட்களுக்குள் பெரும் பணவரவை கொடுப்பது உண்மை. மேலும் நீங்கள் முடிந்தால் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ராஜகுருவாய் இருக்கும் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று ராஜகுருவை ஒரு வியாழக்கிழமை சென்று கொண்டைக்கடலை மாலை சாற்றி அவரை நேருக்கு நேராக இனிப்பு பாத்திரங்கள் படைத்து அவரை மஞ்சள் பொட்டாடைகள் செலுத்தி நீங்கள் நேருக்கு நேராக என்று வழிபட்டு ஓம் அர்சபத்மஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குருபிரம் சோதயாத்து என்று தென்முக கடவுள் குரு பகவானை வழிபட்டு நீங்கள் வியாழந்தோறும் விரதமிருந்து நீங்கள் குரு பகவானை வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வையோகம் கடத்து மிகப்பெரிய தனபுறவு பெற்றவராய், தகுதிக்கு மீறிய அந்தஸ்து பெற்றவராய், ஆளுயர மாலை பெற்றவராய், மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராய், என்றும் பூத்த ரோஜாவாய், என்றும் வாழும் ராஜாவாய் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த எண்பத்தி நாலு நாட்களுக்குள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.